பஸ்ஸில் போயின்னு இருக்காரு, பஸ்ஸில் ஏறி நின்று நீங்கள் கை காட்டக்கூடாதுன்னா இது என்ன அடாவடித்தனமாக உங்களுக்கு தெரியவில்லை? நான் திரு விஜய் அவர்கள்ட்ட சொல்கிறேன், நீங்கள் ஏன் கேட்குறீங்க இந்த கண்டிஷனை? அவன் அந்த ரசிகன் வேலை வெட்டிலாம் விட்டுட்டு மரத்துல எல்லாம் தொங்கிட்டு இருக்கான், உங்களை பார்க்க தானே. நீங்கள் பஸ்ஸில் ஒரு புறம் உட்கார்ந்துருக்காரு, இடது புறம் உட்கார்ந்துருக்காருன்னு நினைக்கிறேன், கை காட்டுறாரு விஜய். அந்த பக்கம் நிற்கிறவன் எப்படி பார்ப்பான்? இது என்னங்க கண்டிஷனு? ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லணும். விஜய் இந்த நிபந்தனையை மீறணுன்றேன். எந்திரிச்சு மேலே பஸ்ஸில் நிற்கிறதுல என்னப்பா தப்பு சொல்லுப்பா? மீற வேண்டியதான். எப்படி இருந்தாலும் வழக்கு தானே போட போறீங்க, நான் தடையை மீறேன்னு மீறுங்க. இவ்வளோ தொண்டர்கள் மக்கள் செல்வாக்கு இருக்கிறது அல்லவா, என்ன செய்கிறது அரசாங்கம் என்று பார்ப்போம். விஜய் மட்டும் நீங்கள் அரசியல் கட்சியை நடத்தக்கூடாது, பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது எந்த வகையிலமா நியாயம்? மேனேஜ் பண்ணீங்க கூட்டத்தை, வழக்கு தானே போட போறீங்க, போடுங்க.
நான் அதை மீறுவேன், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுன்னு ஒரு அறிக்கை வெளியிட்டா எல்லாம் முடிஞ்சுச்சு.
ஆமா, நீங்க வந்து இப்படி ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கும் போது விஜய் சட்டத்தை மீற வேண்டும். இது போலீஸ் சொல்றதையே கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் நீ பிரச்சாரமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம், பண்ண மாட்டீங்களா?
சார், இப்ப இவ்வளவு கூட்டமும் விஜயை பார்க்கணும் அப்படின்னு தான் வராங்க. ஒருவேளை அந்த அவர் பார்க்கறதையே கட் பண்ணிட்டா, அவர் மேல வந்து கொடுக்குற தரிசனத்தை கட் பண்ணிட்டா அடுத்தடுத்த பிரச்சாரங்களுக்கு இவ்வளவு கூட்டம் வராது, கூட்டம் குறைஞ்சிரும்ன்றது இவங்களுடைய கணிப்பா இருக்குமாங்க சார்?
விஜய் ரசிகர்களை இந்த அளவுக்கு தான் அரசும் காவல்துறையும் புரிந்து வைத்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இந்த வாட்டி பார்க்க முடியல, அடுத்த ஊருக்கு போகும்போது எப்படி போறேன் பாருன்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்களா இல்லையான்னு பாருங்க. நீங்க இதை விட உயரமான மரத்தை பார்த்து ஏறுறேன்னு ஏறுறாங்களா பார்க்கலாமா? இப்போ பண்ண போறாங்க, மீறுங்கன்ற விஜய் கிட்ட.
பண்ணாத தப்புக்கு கேஸ் போடுறாங்க, பண்ண தப்புக்கு வாங்கிட்டு போங்க.
திரு விஜய் அவர்கள் அரசியல் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க நிகழ்ச்சியில பாத்தீங்களா, இதுதான் அரசியல், மீறணும்.